චාන්ස් එක දෙන්නකො මෙයාගෙන් ඔයාලට ෆොටෝ එක ගන්න පුළුවන්. ඉස්සරහට යන්න බෑ. දුලී කයින් දුලී කයින්.
இராணுவம், போலீஸ் உள்ளிட்ட முப்படைகளின் அதிகாரிகளே, யாழ்ப்பாணத்தின் பிரதி போலீஸ் மா அதிபர் அவர்களே, அதே போன்று மாவட்டத்தின்
தலைவர் அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை கூறிக்கொண்டு இன்றைய இந்த நிகழ்விலே நாங்கள் யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய தேவைப்பாடுகள் தொடர்பாக நாங்கள் ஒரு காட்சிப்படுத்தலை மேற்கொண்டு
மக்கள் வந்து சொல்லுகிறார்கள் என்றால் தடை எடுத்தபடியினாலே கூடுதலான இடங்களிலே கள்ள மணல் அகழ்வு தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவை மீண்டும் வந்து தடையை அமைக்க வேணும் என்று எங்களிடம் வந்து கோரிக்கை விடுக்கிறார்கள். அவை சில முக்கியமான இடங்கள் செய்ய வேணும் என்று கேட்கிறார்கள். நேஷனல் ஹைவே அவர்களோடு கதைத்த பொழுது அவர்கள் எங்களுக்கு இடம் இருந்தால் இயங்காத பாடசாலைகள் அல்லது வேறு இடங்கள் இருந்தால் நாங்கள் அதிலே புனர்வாழ்வு நிலையத்தை வைக்கலாம் என்று அவர்கள் கூறியிருந்தார்கள். அதன்படியாக எங்களுடைய பிரதம செயலாளரும் அவர்கள் அனுப்பின அவர்களுடைய பிரதி ஒரு கேர்னல் ஒருவரும் வந்து அந்த இடங்களை பார்வையிட்டு கிளிநொச்சியிலே ஒரு இடத்தை தெரிவு செய்திருக்கிறார்கள். அந்த இடம் அவர்கள் ஜெனரல் அவர்கள் வந்து பார்த்திருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன், பார்த்திருக்கிறார். ஆகவே அந்த இடத்திலே ஒரு புனர்வாழ்வு மையத்தை அமைப்பதற்குரிய ஒழுங்குகளை அவர் செய்வார்கள் என்று எதிர்பார்க்கிறோம்.
உத்தியோகத்தர்களே, பதில் போலீஸ் மா அதிபர் அவர்களே மற்றும் முப்படைகளின் யாழ் மாவட்ட தளபதிகளே, பிரதி செயலாளர்களே, திணைக்கள தலைவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது மற்றும் இங்கு வருகின்ற பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாங்கள் முதற்கண் வடமாநிலத்தின் சார்பாக அதிமேதகு ஜனாதிபதி அவர்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். உங்களுடைய தலைமைத்துவத்தில் தான் இங்கு பாரிய வேலை திட்டங்களையும் பல மாற்றங்களையும் செய்ய முடியும் என்று மக்கள் உங்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். அவை அந்த வகையிலே நாங்கள் இந்த யாழ்ப்பாண மாவட்டத்திலே நடக்கின்ற இந்த நிகழ்வுக்கு நீங்கள் வந்தமையிட்டு நாங்கள் பெருமைப்படுகிறோம், மகிழ்ச்சி அடைகிறோம். ஆகவே அந்த வகையிலே தொடர்ந்தும் உங்களுடைய தலைமைத்துவத்தில் தான் இங்கு பல அபிவிருத்தி திட்டங்களும் பல முயற்சிகளும் நடைபெறும் என்றது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கின்றது. பொதுமக்களும் மிக எதிர்பார்ப்போடு தான் இருக்கின்றார்கள். அந்த வகையிலே நாங்கள் பொதுமக்களின் சார்பாக உங்களை வரவேற்பதில் மிக மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இதிலே ஒரு ஊழலற்ற ஒரு நேர்மையான உங்களுடைய சரியான அந்த மூன்று தீர்மானங்களுக்கு அமைய டிஜிட்டலைசேஷன், பாவர்ட்டி அலிவியேஷன் மற்றும் கிளீன் ஸ்ரீலங்கா என்ற அந்த மூன்று பொருளிலே நடைபெறுகின்ற எல்லா அனைத்துக்கும் எங்களுக்கு எங்களுடைய 100 வீதமான ஆதரவும் ஒத்துழைப்பையும் உங்கள் மாகாணம் உங்களுக்கு வழங்கும் என்பதையும் வலியுறுத்தி உங்களுக்கு உங்களது பாராட்டுதலையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
இந்த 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 நேரம் கௌரவ ஜனாதிபதி அவர்கள் வருகை தர்ற நேரம் வந்து நெருங்கி கொண்டிருக்கிறபடியால் பாதுகாப்புகள் மிகவும் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த இடத்திலே விசேட போலீசாரும் காவல்துறையினரும் சிறப்பு அதிரடிப்படையினரும் இராணுவத்தினரும் இராணுவ புலனாய்வாளர்களும் மிகவும் பாதுகாப்பு கடமையிலே மிகவும் துல்லியமாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இதனுடைய நம்முடைய மேதகு கௌரவ ஜனாதிபதி அவர்கள் வருகை தர இருப்பதனால் இந்த இடத்திலே பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இன்றைய யாழ் மாவட்டத்தின் டிசிசி மீட்டிங்கிலே எங்களுடைய கௌரவ ஜனாதிபதி அவர்கள் என்ன முடிவுகளை எடுக்கப் போகிறார், இந்த கூட்டம் எப்படி எந்த அளவுக்கு போக போகிறது என்பதை நாங்கள் தொடர்ச்சியாக எங்களோடு இணைந்திருங்கள். நாங்கள் உங்களுக்கு தர இருக்கின்றோம். ஜனாதிபதியின் வருகைக்கு பின்னர் உயர் அதிகாரிகள், இராணுவ தளபதிகள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.